அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு பாரதிதாசன் அவர்களை சந்தித்தோம் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றப்பட வேண்டும் அதற்கு ஆணையம் தமிழக அரசுக்கு பல பரிந்துரைகளை செய்ய வேண்டும் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அதிலும் குறிப்பாக பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட அந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் அண்ட் எயிட் அந்த சட்டத்தின் கீழ் அங்கே கணக்கெடுப்பு நடத்தி அது பீகாருடைய உயர்நீதிமன்றம் அதை அனுமதித்திருக்கிறது அதே போன்று தமிழ்நாட்டில் உடனடியாக எடுக்க வேண்டும் இல்லையேன் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் இந்த ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது இந்த ஒன்பது விழுக்காடு இட ஒதுக்கீட்டிற்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு போன பிறகு உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்திலே தமிழ்நாட்டிற்கு ஏன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் இன்னும் ஓராண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி டேட்டாவை தரவுகளை கொண்டு வர வேண்டும் ஓராண்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என ரெண்டாயிரத்தி பத்திலே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தார்கள் ஆனால் அதன் பிறகு எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வந்திருக்கிறது இந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் எடுக்கலாம் எடுத்தார்கள் என்றால் அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி டேட்டா இருக்கிறதா இருக்கிறதா ஏன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு தொடர வேண்டும் என்று தரவல் இருக்கிறதா என்று கேட்பார்கள் நிச்சயமாக இல்லை பழைய தரவுகள் தான் இருக்கிறது புதிய தரவல் இல்லை இதற்கு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்தியன் சர்வே எடுக்க வேண்டும் முதலமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அது தவறானது அது சட்டமன்றத்துக்குள்ள சொல்றது இன்னும் தவறானது தமிழ்நாடு அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது இந்த அதிகாரம் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பில் இரண்டு முறை சொல்லியிருக்கிறார்கள் நான் சொல்லல தமிழக அரசுக்கு தரவுகளை சேகரிக்க அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் இரண்டு முறை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது ஒரு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்து அடுத்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த இரண்டு தீர்ப்புகளும் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் தமிழக அரசுக்கு கணக்குகள் எடுக்க தரவுகள் எடுக்க அதிகாரம் இருக்கிறது என்று ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எங்களுக்கு இல்லை அதிகாரம் இல்லை மத்திய அரசு தான் எடுக்கணும் மத்திய அரசு எடுக்கிறது சென்சஸ் நாங்கள் கேக்கிறது சர்வே எது எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சர்வே எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தா கணக்கெடுப்பு முழுமையா வராது இது தேசிய மத்திய அரசு எடுக்கிறதுனா அந்த கணக்கெடுப்பு முழுமையா வராது நாங்கள் கேட்கறது சர்வே எடுத்து மாநில அரசு எடுத்தா தான் அது முழுமையடையும் இப்போ ஒரு உதாரணம் மலைக்குறவர் சமுதாயம் இருக்கு இந்த மலை குறவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு தெரியாது அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க தெரியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் மலை குறவர் தான் தெரியும் ஆனா மாநில அரசு எடுத்தாங்க சர்வே எடுத்தாங்க அந்த மலை வீடு இருக்கா படிச்சிருக்கிறாங்களா எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க எங்க எங்க இருக்கிறாங்க அரசு வேலைகள் எத்தனை பேர் இருக்கு நிலம் இருக்கா எல்லாமே எடுக்கிறது சர்வே இது மாநில அரசு எடுக்கணும் அப்போ ஒரு முதலமைச்சர் நான் எடுக்க மாட்டேன் அதிகாரி இருந்தோம் நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையே சமூக நீதியை பத்தி பேசாதீங்க இந்நேரம் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தார்னா ஒரு நிமிடம் யோசிக்க மாட்டார் அடுத்த நிமிடமே கையெழுத்து போட்டு கணக்கு எடுத்து நடத்துங்க சொல்லியிருப்பார் கலைஞர் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி உணர்வு அதிகம் இருந்தது அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி உணர்வு இருக்கா இல்லையானு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அவரை முறை நான் இது வரைக்கும் மூணு நாலு முறை நிச்சயமா நாங்க செய்வோம் நிச்சயமா செய்வோம் சொல்லியிருக்கிறார் ஆனா இப்ப சமீபத்தில் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் கடந்த இரண்டாண்டு காலமா நாங்க பாத்துக்கிறோம் எங்க மருத்துவர் ஐயா பாக்குறாரு நாங்க எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாக்குறப்போல நிச்சயமா நாங்க செய்வோம் கணக்கெடுப்பு நிச்சயமா நடப்போம் கொடுப்போம் எல்லாம் சொல்றாரு ஆனா இப்போ கடந்த மாதம் சட்டமன்றத்தில் எங்களால முடியாது அதிகாரம் இல்லைன்னு சொல்றது என்ன காரணம்னு எங்களுக்கு புரியல அதனால இன்னைக்கு நாங்க பார்க்க வந்தது பேக்வர்ட் கிளாஸ் சேர்மன் சேர்மன் கமிஷன் சேர்மன் பார்த்து அவர்கிட்டயும் வலியுறுத்தி இருக்கிறோம் என்னன்னு வலியுறுத்தி இருக்கிறோம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை காப்பாத்துங்க பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுங்க ஏன்னா அவருக்கும் தெரியும் அவர் நீதி அரசன் ஓய்வு பெற்ற நீதி அரசு அவருடைய சட்டங்கள் எல்லாம் தெரியுது ஏன்னா தமிழ்நாடு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு ஆமா இப்போ இன்னொன்னு தமிழ்நாடு இப்போ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து புதுசா புது தலைவர் தொடங்கி இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி நவம்பர் மாதம்

சமூக நீதி சமூக நீதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மேல நம்பிக்கை இல்லையா அதனால இது உடனடியாக முதலமைச்சர் மறுபடியும் சொல்றேன் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்துல அவங்க வந்து இந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்ட ஒன்பதாவது அட்டவணையில அரசியல் சாசனத்தில் ஒன்பதாவது அட்டவணையில வந்து அது பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க கான்ஸ்டிடியூஷனல் அங்க புரொடெக்ஷன் வந்திருக்குது அதுல ஆனா அத மீறியும் உச்ச இந்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க எடுத்து என்ன தீர்ப்புனா கொடுக்கலாம் அப்படி ஏதோ ஒரு வேலை உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாடு ரத்து பண்ணாங்கன்னா அன்னைக்கே திமுக ஆட்சி போயிடும் முழு பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் ஏன்னா இன்னொன்னு வரலாற்றுல ஸ்டாலின் அவர்கள் பேர் வந்து அவ்வளவுதான் வரலாற்றுல எழுத வேற மாதிரி எழுதுவாங்க இவ்வளவு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் இது முக்கியமான பிரச்சனை முக்கியமான பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறேன் நான் இது ஆனா இதை பத்தி ஏதோ ஒண்ணு அது ஒரு சுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது இவங்க எல்லாம் வியாபாரிகள் வணிகர்கள் அவங்க வந்து முதலமைச்சரை வந்து தவறான வழியில வழி நடத்திட்டு இருக்கிறாங்க அது கொண்டு வந்தா இப்படி ஆகிடும் அப்படி ஆயிடும் இந்த அரசியல் வந்துடும் இவ்வளவு சீட்டு கேட்பாங்க அது கேட்பாங்க நடந்து முடிஞ்ச விக்கிரவண்டி இடைத்தேர்தலில் ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு வீட்லயும் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த சமுதாயம் எந்த மதம் அதெல்லாம் கணக்கெடுக்கிறீங்களா காசு கொடுக்கறதுக்கு ஏன் தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்துற என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் முடியல எல்லாமே லிஸ்ட்ல வச்சிருக்காங்க எல்லா எந்தமுதாய எந்தாதி எந்த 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 கட்சி எந்த மதம் யாருக்கு ஓடு போட்டாங்க இப்போ யார் ஓட்டு போட போறாங்க எலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு கணக்கெடுப்பு வேணும் சமூக உங்களுக்கு கணக்கிடு வேண்டாம் இடஒதுக்கீடு கண்டபிடி வேண்டாம் இந்த கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஏன் ஏன் நான் இந்த கணக்கெடுப்பு கேட்கிறேன்னா எல்லா சமுதாயங்களும் எந்த நிலையில இருக்கிறாங்க எந்த சமுதாயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எந்த சமுதாயம் இன்னும் பின்தங்கி இருக்காங்க எந்த சமுதாயம் அதிகம் அனுபவிச்சிட்டு இருக்கிறாங்க கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இடதுக்கு வீட்டுக்கு எந்த சமதாயம் பயன்பெற்றுக்கிறாங்க எந்த சம்பதம் பயன்பரலை இதை உடனடியாக தமிழக அரசு எடுக்கணும் அதுக்காக தான் இன்னைக்கு பேக்வட் கிளாஸ் கமிஷன் சேர்மனியும் அவங்க நாங்க சொல்லி பேசிருக்கிறோம் நிச்சயமா சேர்மன் வந்து நாங்க பேசுறதெல்லாம் கேட்டு நிச்சயமா நாங்களும் தமிழக அரசுக்கு நாங்க பரிந்துரை நாங்க செய்யறோம் பரிந்துரை செய்யறோம் வலியுறுத்துறோம் பரிந்துரை செய்யறோம் அப்படின்னு பேக் பேக்வர் கிளாஸ் கமிஷன் சேர்மனும் சொல்லிருக்காங்க நிச்சயமா ஏன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டினுட அறுவத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு

ஆனா பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் வந்து என்ன பண்ணிருக்காங்க தமிழ்நாடு அரசிடம் எங்களுக்கு டேட்டா வேணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன மாசம் இருக்கும் அது இருபத்தி மூன்று தான் அந்த ஜனவரி மாசம் கேட்டோம் மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதமே வந்து தமிழக அரசிடம் பேக்வர்ட் கிளாஸ் வந்து கமிஷன் வந்து எங்களுக்கு டேட்டா கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க தமிழக அரசு இன்னை வரையும் டேட்டா கொடுக்கல ஆனா அந்த ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் படி பாத்தீங்கன்னா சாலிசிட்டர் ஜெனரல் அட்வொகேட் அட்டர்னி ஜெனரல் தமிழ்நாடு அட்டர்னி ஜெனரல் வந்து சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு டேட்டா இருக்குன்னு சொல்லியிருக்காரு அதே போன்று தமிழ்நாட்டுடைய போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் டேட்டா இருக்குன்னு சொல்றாரு அந்த டேட்டா படி வன்னியர்களுக்கு வந்து இவ்வளவு கிடைக்குது அப்படி கிடைக்குது இப்படி கிடைக்குதுன்னு ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார் அப்போ தமிழ்நாடு அரசு டேட்டா வச்சுக்கிட்டு டாக்குமெண்ட் கமிஷன் டேட்டா கொடுக்காம இருக்கிறாங்க இதுதான் உண்மை நிலவரம் டேட்டா இருக்கு அவங்க கிட்ட அது டேட்டா வந்து பிசி கமிஷன் கொடுக்க மாட்டாங்க இல்லன்னா ஏன் போக்குவரத்து அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ளே பத்தி பேசுறது பேசுறாரு அதனால இந்த நீடிக்கிறதுல அதெல்லாம் நடத்தக்கட்டும் உடனடியாக டேட்டா இருக்கிற டேட்டா கொடுங்க இல்ல டேட்டா இல்லைன்னா சர்வே வந்து உடனடியாக தொடங்குங்க பீகார்ல முடிச்சிட்டாங்க இப்ப ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க தெலுங்கானால நடத்துறாங்க கர்நாடகாவில் முடிச்சிட்டாங்க ஒரிசால நடத்துறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க இவ்வளவு மாநிலத்தில் நடக்கிறப்போ தமிழ்நாடு மட்டும் என்ன வேற தமிழ்நாடு இந்தியாவில்தானே இருக்கு வேற ஏதாவது நாட்டில் இருக்குதா அதுதான் நான் கேட்கிறேன் இந்த கேள்வி அவர்கிட்ட நான் தெரியலையா இல்ல தெரிஞ்சவோ நீ தெரியாம நடிக்கிறீங்களா என்ன காரணம் இவ்வளவு ஆபத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனாலும் இது வந்து மெத்தனமா இருக்கிறீங்க என்ன காரணத்துக்காக நீங்க கணக்கிட நடத்த மாட்டீங்க இப்போ இந்த விட்டுருங்க ஒரு முதலமைச்சர் சமூக நீதி உணர்வுள்ள ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள சமு சமுதாயங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு அடிப்படை அது தெரிஞ்சுக்கிட்டு முதலமைச்சருக்கு விருப்பம் இல்லையா யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் இவ்வளவு உதாரண மீனவர் சமுதாயம் இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறாங்க என்ன நிலையில இருக்கிறாங்க குறவர் சமுதாயம் இருக்கிறாங்க அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப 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 லம்பாடி சமுதாயம் இருக்காங்க அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லையா முதலமைச்சருக்கு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் லாக் படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அதுதான் சொல்ல அவர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு சமூக நீதி சம்பந்தம் இருக்கா இப்ப ஏவாவியலுக்கு சமூக நீதி சம்பந்தம் இருக்கா இல்ல கே நேருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா இல்ல சேகர்பாபுக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா பொன்முடிக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா இல்ல இவங்க தான் சுத்தி சுற்றி அவரை வழி நடத்திட்டு இருக்காங்க தவறான இதில் இவங்க அந்த கணக்கெடுப்பு நடத்திட்டீங்கன்னா இவங்க இந்த சமுதாயம் இவ்வளோ சீட்டு கேட்கும் இவ்வளோ எம்எல்ஏ கேட்பாங்க இல்ல இவ்வளவு மாவட்ட சீலர் கேட்பாங்க இதுதான் காரணம் வேற என்ன காரணம் அரசியல் காரணம் அதிகாரம் இல்லைன்னு சொன்னதெல்லாம் வந்து இது எனக்கு நான் வேடிக்கை பார்க்குறேனர் அதான் இன்னொன்னு வந்து அதாவதுங்க மொத்தம் இந்த பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் இந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபா பட்ஜெட் தமிழ்நாடுக்கு வந்து இருக்காதா அது பேர் சொல்ல முடியாது எல்லா மாநிலத்திலும் பேர் சொல்லிட்டு இருக்காங்க பட்ஜெட்ல ஒரு பட்ஜெட்னா இந்தியாவுக்கு பொதுவானதா பட்ஜெட் தமிழ்நாடுக்கு இதுதான் கேரளாவுக்கு இதுதான் கர்நாடகாவுக்கு இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கு பேர் சொல்ல முடியாது இன்னொன்னு தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க ரெண்டு லட்சத்தி அது இப்போ நான் என்ன பண்ணுவாங்க இதுதான் பேசுவாங்க அதாவது நான் இதுக்கு வந்து இது சம்மந்தமான நாளைக்கு பேசுறேன் நான் இதுதான் முக்கியம் எனக்கு ஆமாம் இதுதான் முக்கியம் நான் நீங்கள் அதுக்கு நான் அப்புறம் நாளைக்கு பேசுறேன் ஏன்னா ரயில்வே ரயில்வே திட்டம் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு போன கடந்த ஆண்டு ரயில்வே நிதி வத இந்த ஆண்டு அதிகமாக வந்திருக்கு இப்போ நூறு இண்டஸ்ட்ரியல் பார்க்கு இந்தியாவில் தொடங்குறாங்க அது தமிழ்நாடு வராதா வராதாண்ணே எல்லாம் இருக்குது தமிழ்நாட்டில் தமிழ்நாடுக்குன்னு பட்ஜெட்டில் பேர் வந்திருக்குன்னா தமிழ்நாட்டில் எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி எம்பி ஜேசி கொடுத்துருக்கணும் ஆ காரணம்லாம் இல்லை சொல்கிறேன் நான் சும்மா இதுவாக சொல்கிறேன்

அதுக்குள்ள உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அதிகாரம் வச்சிருக்கிறாங்க பீஹார்ல அதிகாரத்தை வச்சு எடுத்தாங்க ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை எடுக்க மாட்டேங்க அதை விரைவில் நாங்க அறிவிக்கிறோம் கடுமையாக பல போற பத்து புள்ளி அஞ்சு மட்டும் கிடையாது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு காப்பாற்றுறதுக்கு போராட்டங்கள் நாங்க அறிவிக்கிறோம் விரைவில் நாங்க அறிவிக்க போறோம் ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை எல்லா சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு வந்து முன்னேறிய மாநிலமாக இருக்கிற காரணம் இவ்வளவு காலமாக தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள் போராடி பெற்ற சமூக நீதி அதை வந்து இன்னைக்கு திமுக அரசு இருக்காங்க ஆனா வசனம் மட்டும் பேசிட்டு இருக்காங்க சமூக நீதி நன்றி நன்றி